அருள்மிகு ஸ்ரீ காளிகா பரமேஸ்வரியை வணங்கி என் ஆண்டறிக்கையை இப்பள்ளியில் சமர்ப்பிக்கிறேன். அறிவு சுரங்கம் அகழ்ந்தெடுக்க ஆசிரியர் குழாம் துணை இருக்கும், இனிதே நண்பர் சூழ்ந்திருக்க ஈங்கு கற்றல் இனித்திருக்கும், உயிர் போல் பாடங்கள் இருக்க ஊசல் மனது தவம் இருக்கும், எத்தரத்தில் மாணவன் இருந்தாலும் ஏற்றம் காண வழி இருக்கும், ஐயங்கள் இங்கு களையப்படும், ஒப்பில்லா செல்வம் கவியதை ஓதி ஒழுங்குகிற கற்பிக்கும், அவ்வை முதல் கணினி வரை எஃகு போல் அறிவை புதுப்பிக்கும், இத்தகைய புகழாரங்கள் கொண்ட தொட்டனை தூறும் மணற்கேணியாம் எம் பள்ளியின் பெருமைகளை பறைசாட்டும் ஆண்டறிக்கையை ஒளிபடைத்த கண்ணுடனும் உறுதி கொண்ட நெஞ்சுடனும் உங்கள் முன் சமர்ப்பிக்கல் உளம் பூரிப்படைகிறேன். பள்ளியின் தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தொடக்கப்பள்ளியாக தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நடுநிலைப் பள்ளியாக வளர்க்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் உயர்நிலைப் பள்ளியாக அதே ஆண்டில் தொடக்கப்பள்ளியாக புதிதாய் ஜனனம் எடுத்தது. மாணவர் விவரம்: இருநூத்தி தொண்ணூற்றி நாலு மாணவர்களும் முன்னூற்றி முப்பது மாணவிகளுமாக மொத்தம் அறுநூத்தி இருபத்தி நாலு பேர் கல்வி பயில்கிறார்கள். திருச்சி மாவட்டத்தில் அரசு தொடக்கப்பள்ளியில் அதிக எண்ணிக்கை மாணவர் பயிலும் ஒரே பள்ளி நம் பள்ளி என்பதை பெருமையுடன் பதிவு செய்கிறோம். அடுத்த ஆண்டு இதே கல்வி ஆண்டில், அந்த அறிக்கையில் எழுதலை நானே சொல்கிறேன், அடுத்த ஆண்டு இதே கல்வி ஆண்டில் எழுநூற்றி ஐம்பது மாணவர்களை சேர்த்து நான் ஒரு சிறிய பெரிய சாதனை படைப்பேன் என்று இந்த பெற்றோர்கள் முன்னிலையில் நான் உறுதி எடுத்துக்கொள்கிறேன். அடுத்தது ஆசிரியர் விபரம். தலைமை ஆசிரியர் திருமதி ஹ புஷ்பலதா அவர்களுடன் உதவி ஆசிரியர்களாக பத்தொன்பது பேருமாய் ஆக மொத்தம் இருபது ஆசிரியர்கள் இணைந்து பயணிப்பது பள்ளியின் வளர்ச்சியை அடையாளம் காட்டுகிறது. ஏற்கனவே பணியாற்றுகின்ற பதினோரு ஆசிரியர் பெருமக்களுடன் இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் கடந்த ஜூலை மாதம் மேலும் ஒன்பது ஆசிரியர்கள் மருங்காபுரி மற்றும் மணப்பாறையிலிருந்து நமது பள்ளிக்கு விருப்ப மாறுதலில் வந்து சீரும் சிறப்புமாக பணிபுரிவது அரசு பள்ளிகளுக்கே உரிய தனித்தன்மையை உள்ளங்கை நெல்லிக்கனியாக உணர்த்துகிறது. கல்வி பணிகள். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முதல் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு உட்பட்ட மாணவர்களும் எண்ணும் எழுத்தும் திட்ட இலக்கினை அடைவதற்கான முழு தயாரிப்பிலும் ஈடுபடுத்தப்பட்டு உள்ளனர். அரசு வழங்கியுள்ள துணை கருவிகளுடன் ஆசிரியர் தங்களது முயற்சியில் தயாரிக்கும் துணை கருவிகளும் கற்றல் கற்பித்தல் நடைபெறுகிறது. Smart board, projector, T V, laptop, A C, tab இவற்றின் வழியாகவும் மாணவர்கள் கற்றுக்கொள்கின்றனர். தமிழ், ஆங்கிலம், கணித மன்ற செயல்பாடுகள் நடைபெறுகின்றன. புத்தக வாசிப்பிற்கு சிறப்பு பயிற்சி தரப்படுகிறது. சிலம்பம், டாக்வெண்டோ, கியூப், சதுரங்கம் போன்ற கலைகளின் மாணவர்கள் சிறப்பாக தேர்ச்சி பெற்று வருகின்றனர். இல்லம் தேடி கல்வி மையங்கள் இடைவிடாது செயல்பட்டன. பள்ளி சார் விழாக்கள். எம் பள்ளியில் கொண்டாடப்படும் விழாக்கள். அதிக அளவு கல்வி சீர் கொடுத்த பெற்றோருக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பரிசு வழங்கிய பாராட்டு விழா, கல்விக்குழு தலைவர் ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் வழங்கிய விழா, மாணவர் சேர்க்கை விழா, கல்வி வளர்ச்சி நாள் விழா, மாநகராட்சியில் சுதந்திர தின விழா, பள்ளியில் சுதந்திர தின விழா, கலை திருவிழா, புத்தக திருவிழா, தீபாவளி ஆடை வழங்கும் விழா, புதிய வகுப்பு ரெண்டு இரண்டு கட்டடங்கள் திறப்பு விழா.
குழந்தைகள் தின விழா, மகிழ் முற்றம் விழா, பாரதியார் பிறந்தநாள் விழா, கிறிஸ்துமஸ் விழா, திருப்பாவை பாடல் ஒப்புவித்தல் மற்றும் பரிசளித்தல் விழா, ஜாம்புரி பொங்கல் விழா, மாநகராட்சியில் குடியரசு தின விழா, மணப்பாறை சிப்காட்டில் பாரம்பரிய பொருட்களை பயன்படுத்துதல் பற்றிய திருவிழா, மாணவர் சேர்க்கை விழா, பள்ளி ஆண்டு விழா. பள்ளி பார்வை பதினொன்று மூணு இருபத்தி நாலு திரு தாமோதரன் அவர்கள் நம்ம பள்ளிக்கு வருகை. ஒன்பது எட்டு இருபத்தி நாலு டாக்டர் திரு ராஜ்குமார் வைஸ் பிரின்சிபல் காலை உணவு திட்டத்தை ஆய்வு செய்ய வருகை. மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் பார்வை, வட்டார கல்வி அலுவலர் பார்வை, காலை உணவு பார்வை திரு உதயசங்கர் அவர்கள் ஆசிரியர் பயிற்சி முதல்வர். போட்டிகள் மற்றும் தேர்வுகள்: துளிர் தேர்வு, slash test, S S N Vidyakan test, Suriyan F M நடத்திய ஓவியப் போட்டி, துளசி ஃபார்மசி நடத்திய ஓவியப் போட்டிகள். முக்கிய தினங்கள் மற்றும் நிகழ்வுகள்: தேசிய அறிவியல் தினம், தேசிய மகளிர் தினம், சர்வதேச யோகா தினம், சர்வதேச போதை ஒழிப்பு தினம், போதைப் பொருட்களுக்கு எதிரான உறுதிமொழி தினம், பள்ளி மேலாண்மை கட்டமைப்பு மறுகட்டமைப்பு, திருச்சியே வாசி ஆசிரியர் தினம், சர்வதேச பெண் குழந்தைகள் தினம், கை கழுவும் தினம், முன்னாள் மாணவர் யூகேஜி குழந்தைகளுக்கு புத்தகங்கள் வழங்கிய தினம். உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களின் பிறந்தநாள் கொண்டாட்டம், ரெயின்போ ரேடியோ ரெயின்போ ரேடியோ நிகழ்வு, கோள்களின் அணிவகுப்பு, வடமாநில குழந்தைகள் தமிழ் படித்தல் நிகழ்வு, இண்டஸ்லேண்ட் பேங்க் சுவர் ஓவியம் வரைதல், யூனிஃபார்ம் ப்ரொவைட் ஜெய் பத்மன் ட்ரஸ்ட். விருதுகள்: கல்வி திலகம் விருது கோல்டன் பஜார் வழங்கிய திருமதி பத்ரினிஷா ஆசிரியர் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஞானசுடர் விருது திருச்சிராப்பள்ளி தமிழ்ச் சங்கம் திருமதி ராஜேஸ்வரா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சிறந்த ஆசிரியர் விருது நேஷனல் காலேஜில் திருமதி கவிதா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்பில் விருது தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு மான்ஃபோர்ட் பள்ளியில் விருது வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசின் கனவு ஆசிரியர் விருது தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் எஸ் உமா அவர்களுக்கு திருச்செங்கோடில் வழங்கப்பட்டது. மாணவ செல்விகளின் மதிப்புகள்: ஜேசிஐ பிரதிபா பிரஸ்கா அவார்டு மாணவி பபிதாலினி, மாணவன் கதிர்வேல். காமராஜர் அவர்களை பேச்சுப் போட்டியில் பங்கேற்று பேசி பணமுடிப்பும் நினைவு பரிசும் பெற்ற குழந்தைகள் பபிதாலினி, சக்தி ஸ்ரீ, ஃபர்கானா. நினைவு கூறுதலும் நன்றிகளும். திருச்சி மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அவர்களும், மணிகண்டம் வட்டார கல்வி அலுவலர் அவர்களும், குமுளூர் ஆசிரியர் பயிற்சி நிறுவன முதல்வர் அவர்களும், வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்சியாளர் அவர்களும் பள்ளியை பார்வையிட்டு பாராட்டுகளையும் ஆலோசனைகளையும் வழங்கி சென்றுள்ளனர். நமது பள்ளியின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது பள்ளியின் வளர்ச்சிக்கு பேருதவிகள் புரிந்து வரும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர், ஐம்பத்தி ஏழாவது வார்டு மாவட்ட உறுப்பினர், நிதிக்குழு தலைவர் மதிப்பிற்குரிய திரு முத்துச்செல்வம் அவர்களுக்கும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை சமர்ப்பிக்கிறோம். எங்களது பணியினை நாங்கள் உயிர்ப்போடும் உள்ளன்போடும் உவகையோடும் செய்வதற்கு காரணமாக இருக்கும் கருப்பொருளாம் கண்மணிகளாம் அருமை மிகு மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துக்களும் ஆசிரியர்களும். இறுதியாக இன்றைய மாணவர்களை நாளைய எதிர்காலம் என்பதை கருத்தில் கொண்டு நமது பள்ளி மென்மேலும் வளரவும் சிறக்கவும் எல்லாம் உள்ள இறைவனின் ஆசியும் தங்களது ஆதரவும் வேண்டி விளைகிறோம், நிறைவு செய்கிறோம். வாழ்க வளர்க, வாழ்க அதன் புகழ், வாழ்க வளமுடன். எங்களோடு தொடர்ந்து பயணிப்பவர்கள் Jose Alukkas, Gopal Das, Joy Alukkas, Jayapadmam trust, Sabarmati trust, Periyasamy ஜ மாநகராட்சி ஜ- பெரியசாமி சார், அடுத்தது மாநகராட்சி பணியாளர்கள், ம- காந்தி எலக்ட்ரீஷியன் மற்றும் பலர். அவர்களுக்கு இந்த நல்ல நாளில் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறோம்.